تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
கண்ணியத்திற்குரியவர்களே, மூணாவது, இன்றைய சமூகம் வழிகெடுவதற்கு பெரிதும் காரணம் ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமா சபையின் செயலாளர் மரியாதைக்குரிய ஹஃபீல் தாவூதி ஹதரத் அவர்கள். ஹதரத் அவர்கள் தமிழகம் அளவில் ஈரோடு விட்டு ஹசரத் அடிக்கடி வெளியே வர்றதில்லைன்னாலும் தமிழகம் அளவில் ஹசரத் பிரபலமாயிட்டாங்க. ஒரே ஒரு வேட்புமனு தாக்கல் தான். ஹசரத் அலையன்ஸ் இல்லாம, இப்ப சுயேச்சையா எந்த அலையன்ஸ் இல்லாம எந்த கூட்டணியும் இல்லாம ஹஃபீல் தாவூதி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார் அப்படின்ற உடனே ஒட்டுமொத்த சமூகமும் யார் அந்த ஹஃபீல் தாவூதின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முகநூலில் ஹசரத் ரொம்ப ஆக்டிவானவங்க, அதனாலேயே அந்த தலைப்பு வேணான்ட்டு இருப்பாங்களோ என்னமோ தெரியல. சமூக வலைத்தளங்கள் ஹசரத்து அப்படியா, ஹசரத்து நல்லா அழகா எழுதுவாங்க, ஒட்டியும் வெட்டியும். அரசியலுக்கு ஆலிம்கள் நேரடியாக வர வேண்டும், அது அவர்கள் பங்கெடுக்க வேண்டும், அது சாக்கடை என்று எவ்வளவு நாள் ஒதுங்கி செல்வது, நாம் அதை சுத்தப்படுத்த வேண்டாமா அப்படின்லாம் நிறைய ஆதாரங்கள் எழுதுவாங்க. ஹசரத்து நல்லாவே தெரியும். அது முயற்சியாக இருக்கட்டும் அல்லது பயிற்சியாக இருக்கட்டும், தேர்தலில் நின்றுவோன்னு ஹசரத்து நின்னாங்க. அந்த தைரியத்தை நம்ம பாராட்டணும். ஹசரத் அவர்கள் இது தேர்தல் நேரம், அதனால கூட்டணி தப்பா அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா தோல்வி ஆயிரும். கூடா நட்பே அப்படிங்கிற தலைப்பில் மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய ஹஃபீல் தாவூது ஹதரத் அவர்கள் உரையாற்றுவார்.
الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: ما سلككم في سقر؟ قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض من الخائضين. قال نبينا صلى الله عليه وسلم: المرء مع من أحب، أو كما قال عليه الصلاة والسلام. பேசுவதற்குரிய நேரம் மிக குறைவாக இருப்பதாலும் பேச வேண்டிய விஷயங்கள் மிக நிறைவாக அதிகமாக இருப்பதாலும் ஹம்து சலவாத் மற்ற அனைவருடைய புகழுரைகளையும் சுருக்கிக் கொண்டு தலைப்புக்கு வர விரும்புகிறேன். தலைப்பு என்பது இன்றைய சமூகம் வழிகெட பெரிதும் காரணம். பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி இங்கே பேசக்கூடாது, இருந்தாலும் சில விளக்கங்களை இங்கே முன்னுள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருப்பதன் காரணமாக நான் சில வார்த்தைகளை சொல்லி என் உரைக்கு உள்ளே செல்ல விரும்புகிறேன். மௌலானா தாவூதியாவுடைய பேராசிரியர் சாதிக் ஹசரத்தாக இருக்கட்டும், யாசர் ஹசரத்தாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் பேசுகிற பொழுது இன்றைய தேவை எது? ஒழுங்குமுறைகள். தரமற்ற கல்வியால் சமூகம் பாழ்படுகிறது, தரமுள்ள கல்வி தேவை என்பதை பெரிதுபடுத்தி பேசினார்கள். யாசர் ஹசரத் அவர்களும் பெற்றோருடைய வளர்ப்பினுடைய அவசியம் என்ன என்பது குறித்து பேசினார்கள். ஆனால் தலைப்பு என்பது இன்றைய சமூகம் தரிகட்டு வழிகட்டு போய்விட்டது. இப்படி போய்விட்ட இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதனுடைய அவசியம் என்ன? இந்த போய்விட்டது எப்படியெல்லாம் போயிருக்கிறது, அதனுடைய காரணிகள் என்ன? இதை நாம் இங்கு பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே நான் பேசக்கூடிய தலைப்பு மிக மிக இளைய சமுதாயத்திடத்திலே மன்னிப்பை கேட்டுக்கொண்ட நிலையில் கூட சில வார்த்தைகளை நான் முன்வைக்க துவங்குகிறேன். குறை சொல்வதற்காக அல்ல. இன்றைய சமூகம் வழிகட்டு போய் கொண்டிருக்கிறது. எப்படியெல்லாம் வழிகட்டு இருக்கிறார்கள் என்பதை முதலில் பெற்றோர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். பல குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிற பொழுது என் பிள்ளை இப்படி செஞ்சுட்டானா, என் பிள்ளை இப்படியா என்றெல்லாம் ஆச்சரியப்படுகிறார்கள். சமீபத்தில் ஒரு குடும்ப பிரச்சனை வருகிறது. அந்த பிரச்சனையின் பொழுது பெண் வீட்டார் வந்து எங்களுடைய பிள்ளைக்கும் பையனுக்கும் தலாக்கு வேணும் என்பதாக, என்ன காரணம் என்று பேசுகிற பொழுது மருமகனுக்கு போதை பழக்கம், போதைக்கு அடிமையாக இருக்கிறார், எனவே இதற்கு முடிவு வேண்டும் என்பதாக முழுமையாக இருதரப்பையும் விசாரித்து முடிக்கையிலே தெரிகிறது, இந்த போதை பழக்கத்தால் அவர்கள் மனமுறிவை கேட்கவில்லை. போதை பழக்கத்திற்கு மனைவியும் உடன்பட்டு போதையிலே பங்கு ஆற்றி இருக்கிறார். இந்த நிலை ஒரு கட்டத்திலே வெளிப்பட்டு அந்த மணமகனை, அந்த மாப்பிள்ளையை போதையிலிருந்து மீட்டு வெளியிலே கொண்டு வந்த பின்பு மணமகன் அந்த மாப்பிள்ளை பெண்ணிடத்திலே ஒழுக்கமான வாழ்க்கை வர வேண்டும் என முயற்சிக்கிற பொழுது மனைவி கேட்கிறார், என்னுடைய சுதந்திரத்தில் நீ தலையிடாதே. யோசிச்சு பாருங்க. இதுதான் இன்றைய சமூகம் வழிகட்டு போய் கொண்டிருப்பதனுடைய பல காரணங்களில் ஒன்று. இது எங்கோ ஏதோ நாட்டில் நடக்குது நினைக்க வேணாம், நம்மை சுற்றி நம்முடைய குடும்பங்களில் நடக்கிறது. இதை தாண்டி இன்றைய இளைய சமூகங்கள் எப்படியெல்லாம் தவறுகளில் ஆள்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், பள்ளிவாசலாக இருந்தாலும் சமூகத்திற்கு உணர்த்த வேண்டிய பொறுப்பில் நாம் இருப்பதால் சில விஷயங்களை கோடிட்டு காட்டி நான் கடந்து செல்ல விரும்புகிறேன்.
சமீபத்திலே கேரளாவிலே ஆதிலாவும் நூராவும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். எப்படிப்பட்ட நட்பு! ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணும், அது வேறு ஏதோ சமூகத்தில் அல்ல, இஸ்லாமிய சமூகம் மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பம் இஸ்லாமிய பாரம்பரியத்தில் மிக உயர்ந்தவர்கள், ஒரு கண்ணியமான குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்மணிகள், இரண்டு பெண்மணிகளும் ஒருவருக்கு ஒருவர் காதலித்து நாங்கள் திருமணம் செய்து கொள்கிறோம் என பல்வேறு பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு அரசு பாதுகாப்பிலே அவர்கள் திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், நம்முடைய குடும்பத்தில் நடைபெறவில்லை என நினைக்க வேண்டாம். நம்முடைய ஊர்களில் இது போன்ற திருமணத்தினுடைய பிரச்சனைகள் சமீப காலத்திலே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, சமீபத்திலே இலங்கையிலே நடந்த ஒரு பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஸ்வாப்பிங், கணவனை தம்பதிகள் மாற்றிக்கொள்ளக்கூடிய பிரச்சனை. இது வேறு சமூகத்தில் அல்ல, ஆரிஃப் நஃபீசா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய தம்பதிகள். என்ன பிரச்சனை தெரியுமா? சமீபத்தில் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், கிறிஸ்துமஸ் புத்தாண்டு போன்ற கொண்டாட்டங்களின் பொழுது சென்னை போன்ற பெருநகரங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன தெரியுமா? கார்ல எல்லாம் புக் பண்ணுவாங்க, கிளப்ல, அங்க ரிசார்ட்ல புக் பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு காரில் வருவாங்க. வந்து இறங்கின பின்னாடி அந்த கார் சாவிகளை எல்லாம் ஒருத்தர் கலெக்ட் பண்ணிடுவார். குழுக்கள் போட்டு கார் சாவியை யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். யாருக்கு ஒரு கார் சாவி வருகிறதோ அந்த காரில் அந்த காருடைய மனைவி பெண் இருப்பாள், வேறு யாரோ ஒருவருடைய சாவி நமக்கு கிடைக்கும். அங்கே அந்த பெண்ணோடு அவர் அன்றைய இரவு கழிப்பார். இது எங்கோ நடப்பதல்ல, நம்முடைய தமிழகம் உள்பட பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய குடும்ப சூழல்களில் இஸ்லாமிய முஸ்லிம் தம்பதிகளிடத்திலும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்பேற்பட்ட நட்பு! கூடா நட்பு என்பது கொஞ்ச நஞ்சமல்ல, ஏதோ பேசுவதற்கல்ல, இது எங்கோ நடக்கவில்லை. சமீபத்திலே நமது பகுதியிலும் இதைவிட மோசமான ஒரு கலாச்சார பிரச்சனை வந்தது. ஒரு பெண்மணி முறையீடு செய்கிறார், ஹஜ்ரத், என்னுடைய கணவர் வேறு ஒரு ஆணோடு நான் சேர்ந்திருக்க வேண்டும், அதை மகிழ வேண்டும் என என்னை வற்புறுத்துகிறார். இது எங்கோ அல்ல, நம்முடைய பகுதியில். நாம நினைக்கலாம், இதெல்லாம் பள்ளிவாசல்ல பேசுற விஷயமா, அசிங்கமா இல்லையா, இது எங்கெங்க நடக்குது? இது எல்லாம் தெரிந்து கொண்ட பின்பு குடும்பத்தவர்கள் பெரியவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், என் குடும்பத்து பிள்ளையா, என் மகனா, என் மகளா, என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு நாசமா? அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்றைய சமூகம் எத்தனையோ தவறான நட்புகளால் தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீஸுடைய வசனங்களும் நிறைய எடுத்து வந்தேன். ஆனாலும் பேசுவதற்குரிய சூழல்களும் நேரங்களும் இங்கே ஆரம்பத்தில் சொன்னது போல இல்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய தோழர்கள் வானில் ஒளிரும் நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நட்பு கிடைத்ததால் அனைத்து சஹாபாக்களும் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களானார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவரோடு நாளை மறுமையிலே வீற்றிருப்பார். எனவே நாம் நல்ல நண்பர்களை, நல்ல தோழிகளை, பெண்கள் நல்ல தோழிகளை தேர்வு செய்ய வேண்டும், ஆண்கள் நல்ல தோழர்களை தேர்வு செய்ய வேண்டும். இவை சரியாக அமையவில்லை என்று சொன்னால் பெற்றோர்களுடைய வளர்ப்பாலும் என்று சரி செய்ய முடியாது. உங்க பிள்ளை உங்க பேச்ச கேட்கணும்னு சொன்னா இன்னைக்கு உங்களுக்கு என்ன தேவை தெரியுமா? உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பர்களை நீங்கள் பழக்கப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய நண்பரிடத்திலே சொல்லி, தா என்னை மதிக்க மாட்டேங்கிறான், கொஞ்சம் மரியாதை கொடுக்க சொல்லுத்தான்னு சொல்லுங்க. அவன் கூப்பிட்டு சொல்லுவான், டேய் மாப்பிள்ள ஏன்டா இம்சை பண்ற, அத்தாவுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுறான்னு. அவன் சொன்னாதான் இவன் கேட்கறான். இதுதான் இன்னைக்கு ட்ரெண்டு, இதுதான் யதார்த்தம். இன்றைய கால சூழலில் சமூகம் வழிகட்டு போவதற்கு நட்பு தான் மிகப்பெரிய காரணிகளாக இருக்கின்றன. எனவே அந்த நட்பு நல்ல நட்பாக அமையுமானால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்த வழிமுறையிலே நாம் அமைத்துக் கொள்வோமேயானால் கண்டிப்பாக நம்முடைய சந்ததிகள் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். அல்லாஹு தஆலா அத்தகைய வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
மரியாதைக்குரிய ஹஃபீல் தாவூதி ஹதரத் அவர்கள் சமூகத்தில் நடைபெறுகின்ற, சொல்வதற்கே கூசுகின்ற சில அசிங்கங்களை கூட வேறு வழி இல்லாமல் ஒரு மருத்துவருடைய ஸ்தானத்தில் இருந்து நோயாளியின் உடலில் இருக்கக்கூடிய நோய்களை, குறைகளை உறவினர்களிடமாவது சொல்லித்தான் ஆக வேண்டும், இல்லை என்றால் அதை மறைத்து பிரயோஜனம் இல்லை, வெறும் மருந்தால் இதை சரி செய்ய முடியாது, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மோசமான நட்பு, கூடா நட்பு கேடாய் முடியும் என்கிற கருத்தின் அடிப்படையில் எப்படியெல்லாம் சமூகம் பாழ்பட்டு போய் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் இதையெல்லாம் கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அளவில் உறவுகள், சமூகம் கேடுகட்டு போய் கொண்டிருக்கிறது என்கிற கருத்தை அவர்கள் தெளிவாக நமக்கு முன்னால் எடுத்து வைத்தார்கள். சமூகம் கவலைப்பட வேண்டிய நேரம். அல்லாஹு தாலா தனக்கென்று பிள்ளைகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. மத்தகதல்லாஹு சாஹிபத்தம் வலா வலதா, அல்லாஹ் தனக்கென்று மனைவியை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை, பிள்ளைகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அதை அல்லாஹ் பலகீனமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் பலமான அல்லாஹு தாலா மத்தகதல்லாஹு சாஹிபத்தம் வலா வலதா, மனைவியையோ பிள்ளையோ ஏற்படுத்தவில்லை. ஆனால் தனக்கென்று நெருங்கிய நட்பை அல்லாஹ் ஏற்படுத்திக் கொண்டான். வத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நெருங்கிய நண்பனாக ஹலீலாக ஏற்படுத்தி கொண்டான். ஹலீல் என்ற வார்த்தையை கவனித்தாலே ஹுல்லத், தனிமை. நம்முடைய பிள்ளைகளின் அதிகமான அந்த நேரத்தை செலவிடுவது நண்பர்களோடு தான். காரணம் என்ன தெரியுமா? அவன் வயசு அப்படி. அந்த வயசு இருக்குது பாருங்க, 14லிருந்து 21 விடலை பருவம் இருக்கிறதே, அது உடலில் ரசாயன மாற்றங்கள், ஹார்மோன் சேஞ்ச் ஆகக்கூடிய நேரம். அவனுக்கு எது நல்லது எது கெட்டது என்று தெரியாது. தான் நினைப்பதெல்லாம் நல்லதுன்னு நினைப்பான். அவனுக்கு நல்லது சொல்றவங்க பூரா கெட்டவனா தெரியுவான், கெட்டது சொல்றவன் பூரா நல்லவனா தெரிவான். அவனே அறகுறையாத்தான் பைக் ஓட்டியிருப்பான். 150 cc வேகம் கொண்ட பைக்கை கொண்டு வந்து அத்தாட்ட அத்தா வாத்தா அப்படிமா, இல்லை தம்பி நமக்கு நிறைய கடமைகள் இருக்கு, அப்புறம் பார்க்கலாம் பாரு. ஏன்னா கேட்டான், வீட்டில் ஒரே போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், வேற வழி இல்லை. வீட்டில் வேற தாய்மார்கள் சப்போர்ட்டு, அரசியல் கட்சி மாதிரி வாங்கி தான் கொடுங்களேன், ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்கல. இன்னைக்கு நண்டு நஸ்கானிலாம் ஓட்டிட்டு போகுது, பெரிய புள்ள வாங்கி கொடுங்க, வேற வழியே இல்லை, வாங்கிட்டார். இப்போ கூப்பிடுறான், அது வண்டி மெம்பர் படி மாதிரி இருக்கு. அவன் கீழே உட்கார்ந்துருந்தா நமக்கு சில வண்டிகளில் சில நேரங்களில் தொழுதுட்டு வரும்போது வாங்க ஹசரத்துன்னு கூப்பிடுவானுங்க. கூப்பிட்டானு போயிட்டா பெரிய கேவலம், நம்மளால் அதில் ஏற முடியாது. ஒரு சேர் கொண்டாந்து போட்டு தான் ஏறணும், வேற வழி இல்லாமல் பல வருஷத்துக்கு அப்புறம் குதிச்சுலாம் ஏறி இருக்குது. இப்போ அந்த மாதிரி பைக்காக இருக்கும். அது மெம்பர் படியில் ஃபர்ஸ்ட் படி மாதிரி இருக்கும், இது மூணாவது படி மாதிரி இருக்கும் பின்னாடி உள்ளது. தூரத்தில் யாராவது பார்த்தாங்க, அசத்து என்ன வண்டியில் வர்ற மாதிரி தெரியுது, பிரேக்கும் இல்லை கிளச்சும் இல்லை, அவராட்டு உட்காந்துருக்காருன்னு பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள ஒருத்தன் கிடப்பான். அத்தா ஏறுத்தா அப்படின்னு, இல்லை தம்பி நமக்கு நிறைய கடமைகள் இருக்கு, பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ், எல்லாரும் கல்யாணமும் முடியட்டும் பாரு. அக்காவே அம்மா அம்மா நீனாவது ஆமா அப்படின்டா, இல்லப்பா எங்களுக்கெல்லாம் அப்படி அடிபட்டு இறக்குறதுல விருப்பம் இல்லைம்பாங்க. ஒருத்தன் நிற்பான் பக்கத்தில், 18 வயசுல, அவன் மண்டையில் இருந்து கட்டியிருக்கிற முடியெல்லாம் வெட்டியிருக்கிறானுங்க பாருங்க, அல்லாஹு அக்பர். ஏதோ அந்த நோயாளிகள் ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிச்சு வந்த மாதிரி வெட்டியிருக்கான். சில பேர்லாம் வந்து அந்த கீரி புள்ளைய தலையில படுக்க வச்ச மாதிரி வச்சிருப்பான். சில ஜும்மாக்கள்ல நாம பேச எடுத்த தலைப்பு வேறையா இருக்கும், முன்னாடி இவன் வந்து உட்காந்துருப்பான் பாருங்க. நான் அந்த தலைப்பெல்லாம் பேப்பரை தூர போட்டுட்டு இந்த தலைப்புக்கு மாறிடுவேன்.
அவனை பார்த்து மட்டுமல்ல, அவனை மாதிரி இருக்கிற எல்லாருக்கும். சில நேரங்கள்ல நம்ம பிள்ளைங்க இந்த உள்ளாடை ஜட்டி போட்டிருப்பானா இல்லையா, அதனுடைய பார்டர் வெளியே தெரியும், தொழுகைக்கு நிற்பான். இதுல வேற அது சதீது சொல்ற மாதிரி அவன் பேண்ட் நிக்கிறது வரைக்கும் அவனுக்கு எப்படி இருக்கும், பின்னாடி இருக்கு நமக்கு பயமா இருக்கும். ஆண்டவனே இது கீழே விழுந்துடக்கூடாது. அல்லாஹ்வுடைய பெரிய குதிரத்திலையும் வல்லமையிலிருந்து அது நிக்குது போல் தெரியுது. உண்மையிலே அது எப்படி ஒரு மட்டமான கலாச்சாரம் தெரியுமா? மட்டமான கலாச்சாரம் என்ன தெரியுமா? குவாண்டனாமோ சிறைச்சாலை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அமெரிக்காவின் கைதிகளை கொடூரமாக சித்திரவதை செய்வதற்கு உருவாக்கப்பட்ட சிறைக்கூடம் குவாண்டனாமோ சிறை. அதுல இந்த ஆண்கள் ஆணோடு சேரக்கூடிய லூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தினுடைய அந்த மக்களுடைய மோசமான பழக்கம் ஹோமோசெக்ஸ், அதில் ஈடுபடக்கூடிய அதிகாரிகளிடமிருந்து தப்பிப்பதற்காக, அவர்கள் தரக்கூடிய சித்திரவதைகளை தப்பிப்பதற்காக, நான் அந்த அசிங்கத்துக்கு ரெடின்னு காட்டுறதுக்காக வேண்டி தான் ஜட்டியினுடைய மேல் பகுதியை வெளியில விட்டுருப்பான். இந்த விவகாரம் தெரியாம இவன் இதை போட்டு வந்துடுவான். அதுல நம்ம இயக்கங்கள், நம்ம அமைப்புகள், பரிசுத்தவாதிகள் எல்லாரும் கையில கீழே வரைக்கும் கட்ட வேணாம், பனியம் போட வேணாம்னு சொல்லிட்டானா இவன் இந்த முக்கா டவுசரோட எல்லாம் சில பேர் தொலை வந்துடுறான். அல்லாஹு அக்பர். இனி ஜட்டியோட பள்ளியாசலுக்கு வராதது மட்டும்தான் பாக்கி. என்ன தவறான போதனைகள், தவறான தொடர்பு. அதுல ஒரு கூட்டம் பொம்பளைகளும் வரலாங்க. இவன் ஏற்கனவே ஆடைகளை குறைச்சிக்கிட்டு வரான். அப்ப அவன் கூட ஒருத்தன் நிற்பான், முடிய பார்த்தா சரியத்திற்கும் அவனுக்கும் சம்பந்தம் இருக்காது. அவன் போட்டிருப்பான் தங்கம் தானே கூடாது அப்படின்ட்டு வெள்ளியில போட்டிருப்பான் பாருங்க, நாய் சங்கிலி மாதிரி ஒரு சங்கிலி போட்டிருப்பான், அதுல பிளேடு போட்டிருப்பான், அரசாங்கம் அனுமதிக்காத ஆயுதங்கள்லாம் சின்ன சின்ன சைஸ்ல போட்டிருப்பான், காதுல கடுக்கன் வரைக்கும் எல்லாம் போட்டிருப்பான். யாரோ சொல்லியிருக்காங்க என்னன்னாலும் செஞ்சுக்க, தொழுகையை விட்டுறாதன்னு நம்ம முன்னாடி வந்து உட்காந்துருப்பான். அவனுக்கு அது மற்ற எல்லா விஷயங்களையும் சொல்லணுமா இல்லையா? ஷரியத்து மோதிரம் தாண்டா அனுமதிச்சிருக்குது வெள்ளியில, நீ போடுற மாதிரி கடுக்கன் செயின் இதெல்லாம் அனுமதி இல்லடாங்கிற விஷயத்தை நம்ம சொல்லணும். என்ன காரணம்? தவறான நண்பர்கள். அத்தா வரமாட்டாரு அவன் கூட பைக்கில், அம்மா வரமாட்டாங்க, பக்கத்துல ஒருத்தன் ஒரு வாண்டு, அவனுக்கும் ஒண்ணும் தெரியாது, அவன் சொல்லுவான் வா மாப்பிள அப்படிமா, முடிஞ்சு போச்சு கதை. ஒரு அதிகாரி சொல்ற மாதிரி மாப்பிள்ளைன்னு சொல்றான் பாருங்க, அதுதான் வரலாற்றில் மாப்பிள்ளை அங்க ஆரம்பிக்குது. அது சொன்னாங்கல்ல, பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய நண்பர்களை நெருக்கமாக்கி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உத்தரவல்ல, நமக்கு சொல்லப்பட்ட வேதனையான தகவல். யாரை நெருக்கமாக்கணும்? பெற்றோர்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு பெற்றோர்களுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்தினுடைய நெருக்கத்தில் அக்ஸா அபாஹோ வ அதுனா சதீகஹோ, பெற்றெடுத்த தந்தையை தூரமாக வைத்துக் கொள்வான், நண்பனை பக்கத்தில் வைத்துக் கொள்வான். கேட்டா சொல்லுவான், அவனே சொல்லுவான், அந்த அப்பமாரெல்லாம் ஏன் இப்படி இருக்கான் அப்படிமா.
எப்ப அவனுக்கு உணர்வு தெரியும்? அவன் பிள்ளை அவனை எதிர்த்து பேசும் பொழுதும் அவனை மதிக்காத பொழுதுதான் உணர்வான், எங்க அத்தா மாதிரி வராது, எங்க அத்தா ரொம்ப முக்கியமான ஆளுமா. அதை சொல்லும் போது ஆல்ரெடி அவர் கபருக்கு போயிருப்பார். கண்ணியத்திற்குரியவர்களே, மோசமான நட்பு, ஈமானை இழந்ததற்கு காரணமே நட்பு என்று குர்ஆன் சொல்கிறது. யா வைலத்தா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் கலீலா லகத் அலல்லனி அன் திக்ரி பஅத இது ஜாஅனி என்று குர்ஆன் ஒருவனுடைய புலம்பலை, உமையத்து பின் கலஃபனுடைய புலம்பலை அல்லாஹ் பதிவு செய்கிறான். நாளை மறுமையில் அல்லாஹ் சொல்கிறான், அல் அஹில்லாஉ யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அதுவுன் இல்லல் முத்தகீன். நண்பர்கள் எல்லோரும் நாளை மறுமையில் விரோதிகளாக இருப்பார்கள். இன்னைக்கு ஒரே தட்டில் சாப்பிடுவான், ஒரே ட்ரெஸ்ஸை போட்டிருப்பான். நாளை மறுமையில் ஒருவனுக்கொருவன் இவன் தான் என்னை வழிகெடுத்தான், இவனை விட்டுறாத, யாலைத்தனா அத்தஅனல்லாஹ வ அத்தஅன ரசூலா என்றெல்லாம் அவர்கள் புலம்புகின்ற காட்சி அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஆனால் இரையச்சம் கொண்டு, இரையச்சம் அடிப்படையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நாளை மறுமையிலும் நண்பர்களாக இருப்பார். அந்த நண்பர்கள் எப்படி இருக்கணும்? ஒரே ஒரு செய்தி நான் சொல்றேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உன்சுர் அகாக்க லாலிமன் அவ் மதுலூமா. உன்னுடைய நண்பர், உன்னுடைய சகோதரர் அநியாயம் செய்யக்கூடியவராக இருந்தாலும் அநியாயம் செய்யப்பட்டவராக இருந்தாலும் அவருக்கு நீ உதவி செய்யணும்டாங்க. சஹாபாக்களுக்கு புரியல, இப்ப நமக்கு புரியல இல்ல. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவராக இருந்தா உதவி செய்யலாம். லாலிம் அநியாயக்காரருக்கு எப்படி உதவி செய்வது? ஃபமாபாலு லாலிம் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது, உன்னுடைய நண்பர் அநியாயம் செய்யக்கூடியவராக இருந்தால் அந்த அநியாயம் செய்வதை விட்டும் அவரை தடுப்பதுதான் நீ அவருக்கு செய்யக்கூடிய உதவின்னு சொன்னாங்க. நாம் அவரை தடுக்கணும். நாம் என்ன செய்யறோம் தெரியுதா? என்னங்க உங்க நண்பர் இப்படி இருக்கிறாரு, என்னங்க செய்யறது? முகத்தாச்சனைக்காக வேண்டி பார்க்க வேண்டியதா இருக்கு. பழகிட்டமேன்னு சொல்ல முடியல. பழகுனனால தான் உன்னைய சொல்ல சொல்லுது. நீ பழகுனனால தான் உங்கள்கிட்ட சொல்ல சொல்லுது. நீ தானே பழக்கம், நீ தானே நெருக்கம். நல்லதில் சேர்ந்து கொள்ளுகின்ற பொழுது கெட்டதை விட்டும் தடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ரொம்ப அழகா ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அல் மூமினு லில் முஃமினி கல் மிர்ஆத்தி. ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு கண்ணாடியை போன்று, முகம் பார்க்கிற கண்ணாடி மாதிரி. முகம் பார்க்கிற கண்ணாடி என்ன செய்யாதுங்க, நீங்க போய் பார்த்தீங்கன்னு வைங்க, முகத்துல அழுக்கு இருந்தா அதை தெளிவா காட்டும். ஒரு தடவை சேச்சே, ஒரு தடவை காட்டியாச்சு, ரெண்டாவது தடவை வந்து பார்க்குற, எத்தனை தடவை சொல்றதுன்னு கண்ணாடி காட்டாம இருக்காது, காட்டிக்கிட்டே இருக்கும். அந்த அழுக்கு அந்த அசிங்கம் இருக்கின்ற வரை கண்ணாடி காட்டிக்கொண்டே இருக்கும். சரி, ரசூலுல்லாஹ் கண்ணாடின்னு சொன்னதுல அவ்வளவு அர்த்தம் இருக்கு. நீங்க போயிட்டீங்க, நான் வந்தேன், உங்க முகத்தில் உள்ள அசிங்கத்தை என்னிடத்தில் காட்டாது, அவரவர்களிடத்தில் உள்ள அசிங்கத்தை அவரவர்களிடத்தில் மட்டுமே காட்டும். நாம என்ன செய்வோம்? நம்ம சகோதரர் ஒருத்தர் தவறு செஞ்சா அவரை மட்டும் விட்டுட்டு வேற எல்லாத்தையும் சொல்லுவோம். இப்படி இருக்கிறாரா அப்படி இருக்கு, அவர்கிட்ட மட்டும் சொல்றதே இல்லை. காரணம் என்ன? பழகிட்டமே.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மூமினு லில் முஃமினி கல் மிர்ஆத்தி என்று சொல்கிறார்கள். ஹஜ்ரத் அருமையான ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, நாம் யாரை விரும்புகிறோமோ அவரோடு நாம் இருப்போம், சுவனத்தில் இருப்போம். அவர் சுவனவாதியா இருந்தா, கெட்டவரா இருந்தா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்மையும் சேர்த்து நரகத்துக்கு இழுத்துட்டு போயிடுவான். ரசூலுல்லாஹ் ஒரு அழகா ஒரு ஹதீஸ் சொன்னாங்க, உங்களுடைய நண்பர் கெட்டது செய்கின்ற பொழுது அவருக்கு நீங்கள் சப்போர்ட் செய்தால், ஆதரவு கொடுத்தால் என்ன தெரியுமா ஒரு உதாரணம், கிணற்றிலே விழக்கூடிய ஒட்டகத்தை வாலை பிடித்து வெளியே இழுத்த கதையாகிவிடும். கிணத்துல ஒட்டகம் விழும்போது நீங்க வாலை பிடிச்சு இழுத்தீங்கன்னு வைங்க, ஒட்டகத்தை நீங்க தூக்க முடியாது, ஒட்டகம் உங்களை உள்ளே இழுத்து கொண்டு போய்விடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். கடைசியா ஒரே ஒரு செய்தி, ரசூலுல்லாஹ் ரொம்ப அருமையா சொல்வார்கள், அல் மர்உ அலா தீனி கலீலிஹி ஃபல்யன்துர் மன் யுகாலிலுஹு. ஒவ்வொரு மனிதனும் அவருடைய நண்பனின் வழியிலே இருக்கிறார். நண்பன் எவ்வழியோ அந்த வழிதான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரை நண்பனாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நன்கு ஆலோசனை செய்து கொள் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா நல்ல நட்பை நமக்கு தந்து அதன் மூலமாக சுவனம் செல்லக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானாக. ஆமீன்.